இன்றைக்கி நம்ம வந்து இந்த அளவு சுடிதார் வச்சு இன்றைக்கி ஒரு கட்டிங் போட போகிறோம். இந்த சுடிதாரை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷோல்டர் கம்ப்ளைண்ட்டு இறங்காமல் ஷோல்டர் லூஸ் கொடுக்காம எப்படி கட்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சுடிதாரோட சுருக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டு உயரத்தை அளவு எடுத்துக்கணும். உயரம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஏழு இன்ச்சுக்கு இப்போ முப்பத்தாறு இன்ச்சு உயரம் வைக்கணும். ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கணும். கரெக்டாக லைனிங்கு முப்பத்தாறு இன்ச்சுக்கு முப்பத்தாறு இன்ச்சு கரெக்டாக வெட்டிக்கிட்டேன். ஷோல்ட்ரு எப்போவுமே வந்து எவ்வளோ பாடி லூஸ் இருந்தாலும் ஆறு இன்ச்சுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஆறு இன்ச்சுக்கு மேலே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு வந்து கீழே இறங்குற மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா பாடி லூஸ் பெருசாக இருக்குது, அதனால ஷோல்ட்ரு பெருசு பண்ணிக்கக்கூடாது. பெருசு பண்ணால் தான் கீழே இறங்குறது, முண்டா கைக்கு கீழே இறங்கி வருது, இந்த மாதிரி வரும். பாடி லூஸு நாற்பது இன்ச்சு, தையலுக்கு ஒரு இன்ச்சு, பத்து பத்து இருபது இருபது நாற்பது இன்ச்சு. நம்ம சைடு ஓப்பன் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இருபது இன்ச்சு தான் இருக்குது. இப்போ இருபது இன்ச்சு வைக்கணும் நம்ம கீழே, ஏன்னா மேலே ஷோல்ட்ரு வர அஞ்சு பிடிப்போம்ல, அதனால இருபது இன்ச்சு வைக்கணும். இடுப்புக்கிட்ட நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு, ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்துக்கலாம். பதினொன்று, அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு, ஏன்னா அவ்வளோதான் நம்ம மடிக்க போகிறோம், எச்சா மடிக்க முடியாது. பாட்டம் இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி மூணு இன்ச்சு வைக்கணும்.
இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பத்தொம்போது, ஒம்போதரை, தையலுக்கு ஒரு இன்ச்சு, பத்தரை இன்ச்சு வைக்கணும். இப்போ அந்த வி பாயிண்ட்லேருந்து நம்ம ஒரு இன்ச்சு வச்சு அதுலேருந்து நம்ம ரவுண்ட் எடுத்துக்கலாம். முண்டா எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ பிடிக்கிறதுக்கு போக நம்ம எவ்வளோ அரை இன்ச்சு பிடிக்க போக அவ்வளோ எட்டு இன்ச்சு வைக்கணும். சென்டர் ஆவரேஜ் பண்ணிக்கலாம். பதினாலு, பெண்டு எடுக்கிறத ரெண்டு ஆவரேஜ் பண்ணி அதுக்கு பெண்டு எடுத்துக்கலாம் நம்ம. எப்பவுமே கழுத்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் வைக்கணும், மூணு இன்ச்சு வைக்கக்கூடாது. மூணு இன்ச்சு வச்சுனாக்கா கழுத்து மூன்றரை இன்ச்சு வரும். அப்போ ஓப்பன் பார்த்தா ஏழு இன்ச்சு வரும். ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் வரும். ரெண்டே முக்கால் இன்ச்சுறப்ப கழுத்து பார்க்குறது சின்னதாக தான் இருக்கும். ஆனால் தச்சுட்டு பார்த்தீங்கன்னா கழுத்து பெருசாக மாறும்.
இந்த மாதிரி குத்து ஊசியை போட்டோம்னா நம்ம வந்து தையல் போடுறது வந்து சிரமமாக இருக்காது, கரெக்டாக போட்டுடலாம். ஏன்னா ஒரு பக்கம் தான் நம்ம மார்க் பண்ணுறோம். எப்பவுமே இது மாதிரி பிளைனாக இருந்துச்சுனாக்கா நம்ம ரெண்டும் சேமாக போட வேண்டாம். சேமாக போட்டிங்கன்னா நம்ம கை எடுக்க முடியாது, வேஸ்ட்டாக போகும். அதனால நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம மடிச்சுக்கலாம். பிளைனாக இருக்கிறத மட்டும் அது மாதிரி போட்டுக்கலாம். நம்ம நம்ம எவ்வளோ கழுத்து வச்சுருக்கிறோமோ அதுக்குள்ளே ஒரு செக்கா போட்டோம்னா கரெக்டாக கழுத்து நகராமல் கரெக்டாக அந்த இடத்த தைச்சா கரெக்டாக வரும் நம்ம கழுத்து. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம த்ரீ ஃபோர்த் கை எடுக்குது. நமக்கு எவ்வளோ நிறைய துணி இருக்குது, ஜாயிண்ட் கிட்ட போட வேண்டாம், துணி நிறையா இருக்குது. இந்த சைடு நம்ம எவ்வளோ வைக்கிறதுனாக்கா ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சா போதும். இந்த தைக்கிறப்ப மூணு இன்ச்சு வந்துடும். ஆரம்பத்துலேயே மூணு இன்ச்சு வச்சுக்கிட்டாக்கா தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு வரும், ரொம்ப இறக்கம் வந்துடும். அதனால ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம்.
இந்த இடம் கொஞ்சம் நல்லா பெண்ட் எடுத்தீங்கன்னாக்கா கை கரெக்டாக உட்காரப்ப சுருக்கு வராது. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் குடஞ்சி வெட்டினீங்கன்னா கரெக்டாக முண்டால் உட்கார சுருக்கு வராது, ஒன்று ஒன்று தூக்கிட்டு இருக்காது. இப்போ pant வெட்டலாம். பேண்டோட ஹைட் உயரம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நாற்பது இன்ச்சு இருக்கு உயரம். பெல்ட்டுக்கு எட்டு இன்ச்சு போச்சுனாக்கா பாக்கி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, கீழே பா மடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு, முப்பத்தி நாலு இன்ச்சு. கால் கம்பல்சரி நம்ம வந்து ஆறு இன்ச்சு வச்சா கால் கீழே வந்து ஆறு இன்ச்சு வச்சா போதும். இன்னும் கீழே வந்து இறங்குற இறங்கி வரும். தையலுக்கு ஒரு இன்ச்சு வச்சுக்கிறா போதும்.
அளவு pant கொடுத்தாங்கனாக்கா நம்ம அளவோட pant எவ்வளோ லூஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பொந்துல் பட்டிக்கு வந்து எட்டு இன்ச்சு. எப்பவுமே இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெண்டு கொடுத்து எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப லூஸு வரும் கீழே கால்கிட்ட. நல்லா கொஞ்சம் பெண்டு கொடுத்துட்டீங்கன்னா குறுகலாக போய் மேலே நல்லா போகும். பார்க்குறதுக்கு pant நல்லாயிருக்கும். கீழே குறுகலாக போய் மேலே லூஸ் வரும். இல்லைனாக்கா ஒரே மாதிரி வந்து pant தொங்குற மாதிரி இருக்கும். இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்கு தையல் நம்ம நாலு தையல் போடுறதுனால ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். இருபத்தி மூணு இன்ச்சு. கம்பல்சரி இந்த பெல்ட் வந்து ஏ ஏழரை இன்ச்சு எட்டு இன்ச்சு தான் வைக்கணும். அதுக்கு மேலே பெருசாக வச்சுனாக்கா சுருக்கு கீழே இறங்கி வரும். அதனால் நான் வந்து எப்போயுமே எட்டு இன்ச்சு வைப்பேன். சின்னதாக பாடி லூஸ் கம்மியாக இருந்தால் ஏழு இன்ச்சு ஏழரை இன்ச்சு தான் வைப்பேன்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க.